போன காணொளியில பிரசவித்த பெண்கள் முதல் ஒரு வாரத்துல என்ன மாதிரியெல்லாம் பண்ணணும், எந்த உணவு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம். இந்த காணொளியில அடுத்த முப்பது நாளைக்கு என்ன விதமான உணவுகள் சாப்பிடணும், எந்த விதமான ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸோ பிரசவித்த பெண்களுக்கு முக்கியமாக மூணு விஷயங்கள் சொல்லுது ஆயுர்வேதம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? முன்னாடி அவங்களுக்கு அதிகப்படியான வாதத்தை குறைப்பது, ரெண்டாவது அவங்களுடைய அக்னியை மேம்படுத்துவது, அவங்க அவங்களோட பசையை மேம்படுத்துவது, மூணாவது அவங்க ஜீரணத்தை அதிகப்படுத்துவது அப்படின்ட்டு. ஸோ இந்த மொதல் ஒரு வாரத்தில் வந்து ரொம்ப ஈஸியாக ஜீரணிக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு பலம் வந்திருக்கும், அவங்களோட மெட்டபாலிசம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். இப்போ அடுத்த முப்பது நாளைக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே பலத்தை அதிகரிக்கக்கூடிய பிரம்மாண்டமான உணவுகள் கொடுக்கணும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. நல்ல ஒரு பலத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் கொடுக்கும்போது அதுக்கான சரியான பசி அவங்களுக்கு இல்லாட்டா அது வந்து தேவையற்ற நுண்கழிவுகளாக உடம்புல தங்கிடணும். அதனால அவங்க பசியை பொறுத்து அவங்க சாப்பிட்ற குவான்டிட்டியோ அல்ல அவங்க சாப்பிடக்கூடிய விஷயங்களோ ஒரு டாக்டர் வந்து பரிந்துரைக்கலாம். இப்போ ரெண்டாவது முதல் ஒரு வாரத்துல வந்து ஆரம்ப உணவுகள் எல்லாமே வந்து தித்திப்பு இருக்கிற உணவுகளா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அடுத்த முப்பது நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் வெஜிடேரியன் உணவுகளை சேர்க்கலாம். இது ஜென்ரலாகவே நார்மல் டெலிவரி பண்ண பெண்களுக்கு பொருந்தும். ஸோ நான் வெஜிடேரியன் உணவுகள்னா என்னென்ன உணவுகள் சேர்க்கலாம் அப்படின்னா, முக்கியமாக வந்து இந்த புரதச்சத்து இருக்கிற உணவுகள்ல வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி இந்த பிரசவத்தில் நிறைய ரத்த இழுப்பு இருக்கும், அதனால ரத்தத்தை அதிகரிக்கும் உணவுகளை சேர்த்துக்கலாம். புரதச்சத்துக்கு நீங்கள் வந்து வெஜிடேரியன்ஸ்னா நமக்கு இருக்கவே இருக்கு பல விதமான பருப்புகள் எல்லாமே இருக்கும். பாசிப்பருப்பு நம்ம முதல் ஒரு வாரத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சேர்க்கணும். இப்போ அடுத்த முப்பது நாளைக்கு பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் நம்ம விதவிதமான சுண்டல் பயிர்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, சன்னா, ராஜ்மா அதெல்லாமே சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த சன்னா ராஜ்மான்ற மாதிரி சேர்க்கும்போது இதை தடாலடியாக சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சு அதை வந்து குக்கரில் பத்து விசில் வச்சு சமைக்கிற வேலையே பண்ணவே கூடாது. அது மாதிரி பண்ணால் தேவையில்லாமல் அவங்களுக்கு கேஸ் ஜாஸ்தியாகும். அம்மாக்களுக்கு கேஸ் ஜாஸ்தியானா குழந்தைகள் வயிற்று வலியால் அவஸ்தைப்படுவாங்க. அதனால பயிறு வகைகள் எல்லாம் கொடுக்கும்போது, அதாவது நீங்கள் வெறும் துவரம் பருப்புனா நீங்கள் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம். இதுவே நீங்கள் வந்து சுண்டல் வகையான பயிர் வகைகள் கொடுக்கும்போது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். அது ஒரு அஞ்சாறு விசிலுக்கு வந்து நீங்கள் வேக வைக்கணும். பொதுவாகவே நிறைய பேருக்கு வர்ற ஏற்படுற பயம் என்னன்னா, இந்த பருப்பு வகைகள்லாம் சாப்பிட்டா வந்து கேஸ் வருது அப்படின்வாங்க. அப்படி கேஸ் வராமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரு அருமையான டிப் இருக்குது. நீங்கள் இந்த பருப்பு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்து குக்கரில் கொதிக்க வைக்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு அதை கொதிக்க வைங்க. அது கொதிச்சு அந்த மேலே அந்த வெள்ளையாக வந்து உங்களுக்கு அந்த இது மாதிரி சேரும். அதெல்லாம் அந்த வெ அந்த வெள்ளையாக சேர்ற நுரையை வந்து எடுத்து கொட்டிட்டு அந்த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு திருப்பி அதில் மறுபடியும் தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் உப்பு, மஞ்சள், பெருங்காயம், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் இதை போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேகும். அது மாதிரி சீக்கிரமாக வெந்த இது மாதிரியான வேக வைக்கப்பட்ட உணவுகள் வந்து எந்த விதமான ஒரு கேஸ் தொல்லையை கொடுக்கறதில்ல.
ஸோ அந்த பெண்மணி வந்து ஒரு ஒல்லியான உடல்வாகு கொண்ட பெண்மணிகள், ஒரு அறுபது வயசு தான் இருக்குது, அப் அறுபது கிலோ தான் இருக்குது அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து அறுபது கிராம் புரதமாவது கொடுக்கணும். இல்லை கொஞ்சம் வந்து எழுபது கிலோ மேலேக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எடைக்கு ஏற்றவாறு நீங்கள் புரத உணவுகளை சேர்த்துக்கலாம். இந்த புரத உணவுகள்ன்றது வெறும் பருப்பில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் சாப்பிட்ற பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு அதுலேருந்து கூட வரும். அதே மாதிரி இந்த நிலக்கடலை இது கூட வந்து பாதாம் பருப்போ இல்லை பிஸ்தாவோ இல்லை நிலக்கடலையோ பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். ஸோ நீங்கள் காலையில் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் இட்லி தோசை இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். அண்டு கோதுமையில் சேர்க்கப்பட்ட உணவுகள் எல்லாமே செய்யப்பட்ட உணவுகள் கொடுக்கலாம். காலையில் எட்டரை மணிக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தீங்கன்னா பத்து மணி போல் ஒரு டம்ளர் பால், பாலோட நீங்கள் வந்து பொதுவாக ஆயுர்வேத மருத்துவர் கொடுக்குற மருந்து ஏதாவது சேர்த்து கொடுக்கலாம். இல்லாட்டி பால் கொஞ்சம் நெய் சே சேர்த்து கொடுக்கலாம். இந்த பாலோட நெய் சேர்க்கறதால பாலின் தாய்ப்பாலின் சுரப்பு அதிகமாக இருக்கும். அப்புறம் ஒரு நல்ல தூக்கம் ஒன்று வரும். அதே மாதிரி பன்னெண்டரை ஒரு மணிக்கு அவங்களுக்கு லஞ்ச் கொடுக்கலாம். லஞ்சில் வந்து நீங்கள் பிளான்ட்லேருந்து வர்ற புரதச்சத்தை அதை கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நான் வெஜிடேரியன்ஸ்னால் அவங்களுக்கு வந்து லீன் மீட் அப்படின்னு சொல்லக்கூடிய மட்டனோ இல்லாட்டி வேறு நாட்டுக்கோழியோ கொடுக்கலாம். அண்ட் நிறைய நம்ம ஊரில் என்ன பழக்கம்னா நிறைய பூண்டு கொடுப்பாங்க. பூண்டு பால் கொடுத்தா தாய்ப்பால் நல்லா சுரக்கும் அப்படின்னு பூண்டு பால் கொடுப்பாங்க. பூண்டுன்றது தாய்ப்பால் அதிகரிக்கிறது தான். ஆனால் அதே டைமில் வந்து அது சூடு பண்ணும். சூடு பண்ணக்கூடிய ஒரு உணவை உட்கொண்டால் அது வந்து அந்த சூடு அந்த பாலில் வந்து மூலமாக அந்த குழந்தைக்கும் அந்த சூடு ஏறும். அதனால இந்த குழந்தைங்கள் வந்து வயிற்று வலி வரதோ இல்லை வந்து யூரின் போகும்போது வலிக்கிறதோ குழந்தைகள் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் பூண்டு பாலெல்லாம் கொடுக்கும்போது அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் நீர் காய்கறிகள் சேர்த்து சமைச்சு கொடுத்தீங்கன்னா உடம்புல சூடு வந்து அதிகரிக்காமல் பார்த்துக்கலாம். ஒன்று ஞாபகம் வச்சுங்க, பிரசவித்த பெண்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அந்த உணவு தான் பாலாக மாறி குழந்தைக்கு அமுதமாகுது. ஸோ அந்த உணவு சரியாக இருக்கிற பட்சத்தில் அது குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவும். அந்த உணவு சரியில்லைன்னா அதனால குழந்தைக்கு வந்து வயிற்று வலி வருதோ இல்லை கோல்டு வருதோ வேற ஏதாவது பிரச்சனைகள் வருதோ கான்ஸ்டிபேஷன் வருதோ இருக்கும். அதனாலேயே பத்தியம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றாகுது. ஸோ லஞ்சுக்கு வந்து நீங்கள் இது மாதிரியான காய்கறிகள் ஆர் பருப்பு எல்லாம் சேர்ந்த உணவு கொடுக்கலாம். பொதுவாகவே நீங்கள் நான் வெஜிடேரியன் கொடுக்கும் ச ப்ரோட்டீன் கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரே விதமான நான் வெஜிடேரியன் கொடுத்தா போதும். லஞ்சுக்கு வந்து முட்டை கொடுக்கறது, டின்னருக்கு வந்து மட்டன் கொடுக்கறது, அது மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இரண்டு விதமான அனிமல் புரோட்டீன் சேர்க்கும்போது அது ஒரு பொருந்தா உணவாகலாம். அது ஜீரணம் பண்ணாத பட்சத்தில் தேவையில்லாமல் வலிகள் எல்லாம் அதிகரிக்கலாம். ஸோ எப்பயுமே பிரசவித்த பெண்களுக்கு நான் வெஜிடேரியன் ஐட்டம் கொடுக்குறீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் கொடுங்க. அது பகல் டைம்ல கூடுமான வரைக்கும் கொடுங்க. சாயந்தரம் டைம்ல பசி எடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு கொடுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்றது திருப்பி பால் சுரப்பு அதிகரிக்க அதிகரிப்பதற்கும் இந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட நீங்கள் இந்த பூசணிக்காய் விதை இல்லை சன்ஃப்ளவர் சீட்ஸ் இது எல்லாமே கொடுக்கலாம். இரவு உணவு என்பது ஏழு ஏழரை மணிக்குள்ள உங்களோட இரவு உணவு முடிச்சிடணும். இரவு உணவு உணவுன்றது ஜென்ரலாக உடம்பு எதுவும் சூடு இல்லை, அந்த பிரசவித்த பெண்மணிக்கு சூடு எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமையில் சேர்ந்த உணவு கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு வந்து உடம்பு சூடு ஜாஸ்தின்னா நைட்டில் கோதுமை கொடுத்தா அவங்களுக்கு வந்து அது அவங்களோட தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணலாம். சூடு அதிகமாக இருக்கிற பெண்ம பெண்களுக்கு நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸில் பண்ணப்பட்ட உணவோ இல்லை பார்லியில் செய்த உணவோ கொடுக்கலாம். பார்லி ரவையில் உப்புமா பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டி இந்த சேமியா இருக்கு இல்லையா, சேமியா காய்கறிகள் எல்லாம் போட்டு உப்புமா மாதிரி பண்ணலாம். இல்லாட்டி ப்ரௌன் ரைஸ் போட்டு ப்ராப்பராக ஒரு மீலாகவே கொடுக்கலாம். அண்டு நிறைய பேர் மறந்து போகிற விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்த பிறகு அந்த தாய்க்கு போஸ்ட் பார்ட்டம் டிப்ரெஷன்ன்றது ரொம்ப ஒரு பொதுவான விஷயம். டிப்ரெஷன் வர்றதுன்றது ரொம்பவும் எல்லா பெண்களுக்கிடையே காணப்படுகின்ற ஒரு விஷயம். அதை வந்து அவங்க குடும்பத்தார் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு வந்து இந்த தாய் வந்து ஒரு காரணமெல்லாம் கோவப்படுறா இல்லை வந்து எரிச்சல் ஆகுறா அப்படின்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ஸ்ட்ரக்சராக இருந்து அவங்களுக்கு சரியான ஒரு தூக்கம் இருக்குது, ஒரு சரியான ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு கொடுத்து ஒரு சரியான தூங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தா அந்த தாய்க்கு எவ்வளோ ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருப்பாங்களோ அதை விட அதிக அளவு ஆரோக்கியத்துடனும் ஆனந்தத்துடனும் அந்த குழந்தை வளரும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்கள் வந்து ஒரு தாய் சேயுடைய ஆரோக்கியம்ன்றது பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி எங்களோட இணைந்திருங்க. நன்றி.